லோ பட்ஜெட்டில் நல்ல தரமான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, நல்ல ஷோரூம் கண்டிஷனில் வண்டி அப்படியே இருக்குது. வண்டி ஓட்டவே இல்லை. இப்போ எல்லாமே வந்து கேட்குறதுல பன்னெண்டு டன்னு, பத்தரை டன்னு, பதினோரு டன்னு அந்த வண்டியை கேட்குறாங்க. இது டிரைவிங் ஸ்கூலுக்கும் யூஸ் ஆகும். அந்த வண்டி வாங்கினா டிரைவிங் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டிரைவிங் ஸ்கூலில் கேட்குறாங்க. பதினேழு அடி வண்டி இப்போ எங்கேயும் மார்க்கெட்டில் ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இ காமெண்ட்டில் நல்ல ஸ்டார்ன்றது வந்து நல்ல மாடல். நைன்டீன் ஃபீட் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனரு வண்டி. பிளாட்ஃபாரம், கேபின் எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி ஓன் கம் டிரைவர் ஓட்டின வண்டி தான். இந்த மாதிரி ஹெவி ட்ரக் வண்டி யாருக்குள்ள கிடையாது. ஹெவி ட்ரக் வண்டி நமக்கு இருக்குது. முகத்தோட பார்த்துருக்க மாட்டாங்க, வண்டி வாங்கி போயிருக்காங்க. சார் உங்கள் வண்டி வாங்கி போனேன் சார், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது சார், நீங்கள் நல்ல ராசியானாலே, அதனால் நீங்கள் வண்டி நல்ல வண்டியாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி என்னை பார்க்காம வண்டி வாங்கி போயிருக்காங்க. அதனால் வாங்க, உங்களுக்கு எந்த வண்டி இப்போ பிடிக்குதுன்னு சொல்லுங்கள். வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், ஹரிகிருஷ்ணன், பூந்தமல்லிருந்து பேசுகிறேங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா நிறைய வண்டி, ஈச்சர் வண்டி, டாடா வண்டி, அசோக் லேலண்ட் பாஸு, இ காமெண்ட்டு எல்லா வண்டியுமே சேல் பண்ணிகிட்ருக்கோம். எல்சி வண்டி, ட்ரக்கு வண்டி எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். இருபத்தி ரெண்டு அடியில் இருக்குது, இருபது இருபத்தி நாலு அடியில் ஒரு ஈச்சர் இருக்குது, த்ரீ ஜீரோ ஒன் ஃபைவ் இருக்குது. ட்ரக்கு பாசிங்கில் பார்த்தீங்கன்னா டாடா இப்போ எயிட்டீன் சிக்ஸ்டீன் இருக்குது, ஈச்சரில் த்ரீ ஜீரோ ஒன் ஃபைவ் இருக்குது நம்மக்கிட்ட. நான் இருபத்தஞ்சி வருஷமாக அந்த பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேங்க. இருபத்தி வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட இருக்கிற வண்டியில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓன் வண்டி தான். இருபது அடி வண்டி, இருபத்தி ரெண்டு அடி வண்டி, பதினேழு அடி வண்டி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து வண்டி வந்து பார்க்கணுன்னா என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வண்டி கிட்ட இருக்குது. எல்சி மாடலும் இருக்குது, ட்ரக்கு இருக்குது, எல்லாமே ஒரு ஐம்பது வண்டி கிட்ட இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் சிக்ஸ் மாடல் தான் அதிகமாக போயிட்டுருக்கு. எல்லாமே மார்க்கெட்டில் பிஎஸ் சிக்ஸ் தான் வாங்குறாங்க. லோனு நல்லா தரதுனால பிஎஸ் சிக்ஸ் தான் நிறைய வாங்குறாங்க. பிஎஸ் சிக்ஸ் மாடல் இருக்குது, நிறைய இருக்குது. நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்கள், எந்த வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதோ அந்த வண்டியை கேளுங்க. சார் இந்த வண்டி நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சி கொடுன்னு பேசுங்க. என்னால் முடிஞ்சதை பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு நான் லோன் நான் இப்போ தரேன். லோனு உங்களுக்கு என்னால் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி இப்போ வாங்கி தரமோ வாங்கி தரேன். வண்டி வந்து பார்த்துட்டு ரேட்டு கேளுங்க. நான் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு என்ன பண்ணுமோ பண்ணித்தரேன். ஏன்னா நிறைய பேர் நமக்கு வண்டி வாங்கிட்டு போகிறாங்க. நான் இருபத்தஞ்சி வருஷமாக ஃபீல்டில் இருக்கிறதுனால நிறைய பேர் எங்களை எனக்கு தெரியாமல் நம்ம முகத்தோட பார்த்துருக்க மாட்டாங்க, வண்டி வாங்கி போயிருக்காங்க. சார் உங்களை வண்டி வாங்கி போனேன் சார், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது சார், நீங்கள் நல்ல ராசியானாலே, அதனால் நீங்கள் வண்டி நல்ல வண்டியாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி என்னை பார்க்காம வண்டி வாங்கி போயிருக்காங்க. அதனால் வாங்க, உங்களுக்கு எந்த வண்டி இப்போ பிடிக்குதுன்னு சொல்லுங்கள். நம்மள இருக்கிற வண்டியில் உங்களுக்கு எந்த வண்டி வேணும், தரமான வண்டி, ஈச்சர் வண்டியாக இருக்குது, டாட்டா வண்டி இருக்குது, பாஸ் இருக்குது, இ காமெண்ட்டில் பத்தரை டன் பாசிங் இருக்குது, எல்லாமே வண்டியுமே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு பார்த்துட்டு இந்த வண்டி இப்போ வாங்கலாம்னு ஒரு ஐடியா தெரியும். பார்த்துட்டு பேப்பர்லாம் எல்லாமே சரண்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஜெராக்ஸ் தரேன், நீங்கள் போய் ஃபைனான்ஸில் போய் ஃபைனான்ஸ் வாங்கிட்டு ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வண்டி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து Ashok Leyland boss twelve fifteen L C V வண்டி, இருபத்தி ரெண்டு அடி நீளம், சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வர ஏழாம் மாதம் வரையும் கரண்டில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறில் ஏழாம் மாதம் வரையும் வரும். சிங்கிள் ஓனர் வண்டி, இருபத்தி ரெண்டு அடி நீளம், நல்லா நீட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி சுத்தமாக இருக்கும். ஆறு டயரும் புது டயர் இந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனரு, பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வண்டி வெறும் இருபத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஷோரூம் கண்டிஷனில் வண்டி அப்படியே இருக்குது. வண்டி ஓட்டவே இல்லை. வாங்கினாங்க, வண்டி யூஸ் பண்ணவே இல்லை. வண்டி வாங்கி டிரைவர் சரியில்லைன்னு சொல்லிட்டு வண்டி கொடுத்துட்டாங்க. டிஎன் நாற்பத்தி ஏழு நம்பர், ச கரூர் நம்பரு. வண்டி இருபத்தி ரெண்டு அடி தொட்டி பிளாட்ஃபார்ம் பெண்டு கிண்டு எதுவுமே இருக்காது. சுத்தமாக இருக்கும் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸு நான் வண்டியை பார்க்கணும். வண்டி வந்துச்சு மெக்கானிக் கூட்டு வந்து வண்டி ஓட்டி பாருங்கள். இந்த வண்டி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட்டு ப்ரைஸில் தரேன். இந்த வண்டியை வந்து பாருங்கள், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணிங்க. நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு வண்டி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டிக்கு லோன் கிடைக்கும். எல் பாஸ் எல்சிவி வண்டி, ட்ரக்கு கிடையாது, எல்சிவி இருபத்தி ரெண்டு அடி நீளம் எல்சிவி வண்டி, சிங்கிள் ஓனர், இருபத்தொம்பது கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. வண்டி பர்மிட் சரண்டர் பண்ணி ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து இப்போ இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸு, வண்டியோட முழு போட்டு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சரில் த்ரீ ஜீரோ ஒன் ஃபைவ், இருபது அடி நீளம். இந்த வண்டியோட பாசிங் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐநூறு போட்டு வாங்கியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இருபது இன்சூரன்ஸ் இந்த வருஷம் டிசம்பர் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. ஆறு டயருமே ஒரிஜினல் டயர் தான். பிளாட்ஃபார்மாக வண்டி ஓன் யூஸ் ஒன்று வண்டி தான். வண்டி கம்பெனியில் ஒன்று ஓன் யூஸ் வண்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். ஈச்சரில் three zero one five heavy truck வந்துடும். பன்னெண்டு டன் வண்டி. இப்போ எல்லாமே வந்து கேட்குறதுல பன்னெண்டு டன்னு, பத்தரை டன்னு, பதினோரு டன்னு அந்த மாதிரி வண்டியை கேட்குறாங்க. நம்ம கையில் இருக்கிறதுல இப்போ இது ஒரு இது ஒரு வண்டி இருக்குது. இது Eicher three zero one five ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனரு வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லியில் பார்க்கணும். இந்த வண்டியை நம்ம பார்க்கணும் பூந்தமல்லியில் பார்க்கணும். நீங்கள் மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி இன்றைக்கி பா ஹெவி பாசிங் வண்டி யாருக்குமே கிடையாது. நம்மகிட்ட இருக்க வண்டி இருக்குது, நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து சிங்கிள் ஹேண்டட் யூஸ் வண்டி தான். வண்டி பிளாட்ஃபாரம், டயரு எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். சைடு கீடு டென்ட்டு கின்ட்டு எதுவுமே இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்றைக்கி இது பன்னெண்டு டன்னு மார்க்கெட்டில் கிடைக்காது. இது த்ரீ ஜீரோ ஒன் ஃபைவ்ல பன்னெண்டு டன்னு வண்டி நம்ம கையில் இருக்குது. இது ஸ்பெஷலாக வந்து ஆர்டிஓக்களை அவங்க கஸ்டமரே வந்து ஆர்சி புக்கில் பன்னெண்டு டன்னு போட்டு வாங்கியிருக்காங்க. கேட்கலாம் இல்லைங்க, த்ரீ ஜீரோ ஒன் ஃபைவ் எப்படிங்க பன்னெண்டு டன்னு வரலான்னு கேட்கலாம். நாங்கள் ஆர்சி புக்கிலே வாங்கியிருக்கோம், பன்னெண்டு டன்னு போட்டு வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், டிசம்பர் மாதம் வண்டி, சிங்கிள் ஓனர். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டியை நான் லோன் பண்ணி கொடுத்துட்றேன். எங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கண்டிப்பாக லோன் வாங்கி கொடுத்துட்றேன். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட்டிங் வாங்க. வண்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு நல்ல நல்லபடியாக பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சர் டென் நைன்ட்டி ஃபைவ், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனரு, இரு பதினேழு அடி நீள வண்டி, ஆறு டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஹைடெக் பாடி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். பதினாலு மாடலில் பவர் ஸ்டேரிங் வந்துடும். சிங்கிள் ஓனரு. இது பின்னாடி தொட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷீட் வச்சுருப்பாங்க, உள்ள ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. பத்து மாதம் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. ஆறு tyre original tyre, power steering வண்டி.
இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். நல்லாயிருக்கும். இன்றைக்கி பிஎஸ் த்ரீ மாடல் வந்து டென் நைன்ட்டி ஃபைவ்லாம் லோ பட்ஜெட்டில் வண்டி கிடையாது. லோ பட்ஜெட்டில் நல்ல தரமான வண்டி, ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பாருங்கள், நேரில் வாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர், ஒன்று முப்பது தான் வண்டி ஓடி இருக்கும். ஒரு கிலோமீட்டர் அவ்வளோதான். ஓன் யூஸ் இந்த வண்டி எடுத்து ஓன் யூஸ் வாங்கினாங்க. லோ லோ ப்ரைஸில் ஒரு தரமான வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்கணும், நேரில் வாங்க. வண்டி காமிக்கிறேன், ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். நான் வண்டி உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். வண்டி முழு போட்டு அனுப்புகிறேன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். நேரில் வாங்க, வண்டி பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Eicher ten ninety five X P nineteen feet வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, single owner, power steering வண்டி. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. பர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துருவோம். ஃபைனான்ஸ் கிடையாது வண்டியில். பத்தொம்பது அடி வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. ஏன்னா ஈச்சரில் டென் நைன்ட்டி ஃபைவ் வந்து ரொம்ப ரேர் கிடைக்கிறது. நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டு மாடலு, பத்தொம்பது அடி வண்டி, சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ணி வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். நம்ம இருக்கிற கிலோமீட்டர் தான் சொல்லுவோம். நம்ம க வண்டி கிலோமீட்டர்லாம் குறைக்க மாட்டோம். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணுவாங்க இந்த வண்டியை. இந்த வண்டியை நீங்கள் பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். பத்தொம்பது அடி B S four model, ten ninety five, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனரு. வண்டி பார்க்கணும் அப்படின்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட முழு போட்டால் உங்கள் ப்ரைஸ் சொல் சொல்கிறேன். நேரில் வாங்க, வண்டி பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து டாட்டாவில் அல்ட்ரா ஃபோர்டீன் டுவெல் பன்னெண்டு தொள்ளாயிரம் பாசிங்கு, பிளாட்ஃபாரம் வண்டி. இது கம்பனில் ஓடி இந்த வண்டி, சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்பதில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டியை நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பிளாட்ஃபாரத்தோட பண்ணி கொடுத்தா பண்ணி கொடுத்துடலாம். வெறும் எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. எடுத்துருந்தா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த வண்டி எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. எல்லாமே ஹெவி டெக் கேட்குறாங்க. அல்ட்ரா டாட்டாவில் அல்ட்ரா நல்ல வண்டி, பன்னெண்டு ப பதினாலு பன்னெண்டு ஃபோர்டீன் டுவெல். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் வாங்கி கொடுத்துடலாம். பிளாட்ஃபாரம் இல்லை, ஹைடெக் பாடி போட்டு இருபது அடி நீளம். பிளாட்ஃபாரம் இல்லைங்க, எனக்கு ஹைடெக் பாடி போட்டு கொடுக்கலாம். ஹைடெக் பாடி கூட போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்ஸ்ட்ரக்ஷனில் போனால் வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். லோ மைலேஜ் ஓடின வண்டி, அல்ட்ரா பன்னெண்டு தொள்ளாயிரம் பாசிங் வரும். இது டிரைவிங் ஸ்கூலுக்கும் யூஸ் ஆகும். அந்த வண்டி வாங்கினா டிரைவிங் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டிரைவிங் ஸ்கூலில் கேட்குறாங்க, டிரைவிங் ஸ்கூலுக்கு இந்த வண்டி யூஸ் ஆகும். வண்டி வந்து பார்க்க பார்க்கணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும். வண்டியோட இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸு உங்களுக்கு வண்டியோட முழு போட்டோ அனுப்புகிறேன். மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் ப்ரைஸ் கேட்டு வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் two double one four X P ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், பத்தாம் மாதம் வண்டி. இந்த வண்டிக்கு வர பத்தாம் மாதம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது.
பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் இது வந்து பதினொன்றரை டன்னு பதினொன்று இரநூறு வரும். ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா பதினொன்று இரநூறு வரும். பதினொன்றரை டன்னு பாசிங்கு, பர்த்து கேபிள் கிடையாது. இது வந்து சிங்க ஆர்டினரி கேபிள் தான். வண்டி நல்லா இருக்கும். ஆத்தூர் நம்பர் சரண்டர் பண்ணி வச்சுருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நல்லா இருக்கும், நல்லா குட் கண்டிஷன். இந்த மாதிரி ஹெவி ட்ரக் வண்டி யாருக்குமே கிடையாது. ஹெவி ட்ரக் வண்டி நமக்கு இருக்குது. இருபது அடி நீளம், பிளாட்ஃபார்ம்லாம் சுத்தமாக இருக்கும். ஓன் is ஓடின வண்டி தான், ஓன் கம் டிரைவர் ஓட்டின தான் வண்டி தான். அதனால் நடத்த முடியல சொல்லி வண்டி கொடுத்துட்டாரு. வண்டி நல்லா இருக்கும், தரமான வண்டி. கம்பெனியில் வண்டி நம்பர் போட்டு செக் பண்ணி பாருங்கள், சர்வீஸ் ரெக்கார்டு பாருங்கள், நல்லா இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்குங்க. வண்டி தரமாக இருக்கும். ஆர்டிஓ பாசிங்கில் இப்போ எல்லாமே வயலில் மடங்கு லைன் ஓட்டுறவங்க, லை லைன் ஓட்டுறவங்க, பா பாம்பே மெட்ராஸ்லாம் ஓட்டுறவங்க, சென்னை கல்கத்தா ஓட்டுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஹெவி ட்ரக்கு தான் கேட்குறாங்க. அதனால் இது வந்து பதினொன்று இரநூறு பாசிங் வந்துடும். ஆர்டிஓ பாசிங் பதினொன்று இரநூறு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி, நல்ல வண்டி, சூப்பர் வண்டி, அருமையாக இருக்குது. வண்டி ஓட்டி பாருங்கள். ஆறு டயருமே ஒரிஜினல் டயரு, சிங்கிள் ஓனரு. வண்டி பார்க்க வேண்டிய இடம் பூந்தமல்லி. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட ப்ரைஸு போட்டு அனுப்புகிறேன். இருபது அடி நீள வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. இப்போ நம்ம பார்க்க ஒரு வண்டி பார்க்க போகிற வண்டி இ காமன் ஸ்டார், பதினேழு அடி வண்டி, பத்தரை டன்னு பாசிங், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடுது. சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பதினேழு அடி வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். எல்லாமே பதினேழு அடி நிறைய கேட்குறாங்க. என்னன்னா அரைபாடி போட்டு கேட்குறாங்க. நம்மள ஆஃப் பாடி இல்லை, ஹைடெக் பாடியோட இருக்குது. செங்கல் ஓட்டுறவங்க, சிமெண்ட் ஓட்டுறவங்க எல்லாமே கேட்குறாங்க. நல்லாயிருக்கும். பதினேழு அடி வண்டி இப்போ எங்கேயும் மார்க்கெட்டில் ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இ காமெண்ட்டில் நல்ல ஸ்டார்ன்றது வந்து நல்ல மா நல்ல மாடல். இப்போ ரீசெண்டாக விட்ருக்காங்க ஸ்டார், இ காமன் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு மாடல் விட்ருக்காங்க. மைலேஜ் நல்லா கொடுக்கும் வண்டி, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். வண்டி கேபெல்லாம் அருமையான வண்டி, சின்ன டென்ட் எதுவுமே கிடையாது, சின்ன இது கிராஸ் கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வண்டி எடுத்திருக்காங்க. ஆறாம் மாதம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் போனால் ஹெவி ட்ரக்கில் வரும். இது ஹெவியில் வரும், எல்சி வராது, ஹெவியில் வரும். இ காமெண்ட்டில் ஹெவி பண்ண பத்தரை டன்னு பாசிங். மொத்தம் டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா பதினாறு ஐநூறு வரும். இது பத்தரை டன் லோடு ஏற்றலாம், பாஞ்சு டன் கூட ஏற்றிக்கலாம் லோடு. ஏன்னா ஆர்டிஓ பாசிங் எல்லாமே கேட்குறாங்க, பாஞ்சு டன் லோடு ஏற்றலாம். அதுக்காக இதை வந்து லோக்கல் ஓட்டினா பாஞ்சு டன் கூட ஓட்டிக்கலாம். வண்டி நல்லா இருக்கும், சூப்பரான வண்டி, சிங்கிள் ஓனர், இ காமன் ஸ்டார் பதினாறு பதினஞ்சு. இந்த வண்டி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வந்து பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு பண் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஹெவி ட்ரக் வண்டி. அந்த வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, நேரில் வாங்க, வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், வண்டியோட ஃபோட்டோவும் வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா எயிட்டீன் சிக்ஸ்டீன் பதினெட்டு பதினாறு, இருபத்தி ரெண்டு அடி நீளம். இது பாசிங் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டன்னு பாசிங் வந்துடும், பன்னெண்டு இரநூறு பாசிங் வந்துடும். டாட்டாவில் இப்போ எல்லாமே ஹெவி வண்டி தான் கேட்குறாங்க, ஹெவி ட்ரக்கு தான் கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டு அடி நீளம், ஹெவி வண்டி. ஆறு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ் பண்ணல, நைன் டயர் வந்துடும் அந்த வண்டிக்கு. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் டயர் வரும். Single owner.
எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ப கரண்டில் கொடுத்துடலாம். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாலாம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். நாற்பத்தி ஓராயிரம் தான் வண்டி ஓடி இருக்குது. எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பாசிங் கோசம் பார்த்தீங்கன்னா ஹெவியில் கேட்குறாங்க வண்டி. நிறைய கேட்குறாங்க, சார் எங்களுக்கு வந்து பன்னெண்டு டன்னு பாசிங் இருந்தால் வண்டி சொல்லுங்கள் சார் சொல்லிட்டு. அதனால் இப்போ நம்மளுக்கு லேட்டஸ்ட்டாக இப்போ இந்த வண்டி வந்திருக்கு. பன்னெண்டு இரநூறு பாசிங்கு, இருபத்தி ரெண்டு அடி நீளம், சிங்கிள் ஓனரு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம் அந்த வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இருபத்தி நாலில் ரீச் பண்ணியிருப்பாங்க. பதினெட்டு பதினாறு டாட்டாவில் பதினெட்டு பதினாறு நல்லா ஃபாஸ்ட்டாக போகிற வண்டி. இன்றைக்கி டாட்டாவில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி வண்டி, நல்லா ஃபாஸ்ட்டாக போகிற வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம கேட்குற ப்ரைஸ்லேயே லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஹெவி லைசன்ஸ் இந்த வண்டி வாங்குறவங்க கண்டிப்பாக ஹெவி லைசன்ஸ் இருக்கணும். வண்டியோடைய ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோடைய முழு போட்டு அனுப்புகிறேன். வண்டி இப்போ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வந்து டாடா டுவெல் சிக்ஸ்டின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்கும். ஆறு டயர் புது டயரு. இந்த வண்டிக்கு நம்ம இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி வந்து இருபது பத்தாம் மாதம் வரையும் இருக்குது. இருபத்தி மூணு ப இருபத்தி அஞ்சு பத்தாம் மாதம் வரையும் கரண்டில் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். எல்சிவி வண்டி இருபது அடி நீளம், எல்சிவி இருபது அடி நீளம். வண்டி பிளாட்ஃபாரம் கேபின் எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி ஓன் கம் டிரைவர் ஓட்டின வண்டி தான், சுத்தமாக இருக்கும். ஆறு டயர் புது டயர் இப்போ தான் நாங்கள் வாங்கி போட்டு வச்சிருக்கோம் வண்டியில். வண்டிக்கு சிங்கிள் ஓனர் வண்டி, பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வண்டிக்கு எஃப்சி பத்தாம் மாதம் சொல்லி கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கொடுத்துருவாங்க. நம்ம வண்டி சொல்கிற கேட்குற ப்ரைஸில் வாங்க. வண்டி நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வந்து பார்க்கணும். எல்சிவி வண்டி, ட்ரக்கு கிடையாது, எல்சி வண்டி, இருபது அடி நீளம், நல்லாயிருக்கும். மைலேஜ் நல்லா கொடுக்கும். டாட்டாவில் நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டி இதுவும். வண்டியை வந்து பார்க்க பாருங்கள், பூந்தமல்லியில் வந்து பார்க்கணும். வண்டியோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட முழு போட்டோ அனுப்புகிறேன், டயர் எல்லாமே அனுப்புகிறேன், பிளாட்ஃபார்ம்லாம் அனுப்புகிறேன், போட்டோ அனுப்புகிறேன். வண்டி வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.